கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். ஓய்வு நாளில் வேலை செய்வது பாவமா இல்லையா? நியாயப்பிரமாண காலம் முடிவடைந்து விட்டது. ஆதாம், ஆபிரகாம், ஏனோக்கு, நோவா, ஈசாக்கு, யாக்கோபு யாரும் ஓய்வு நாளை ஃபாலோ பண்ணவில்லை. லேவியராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தில் தான் இது கட்டளையாக கொடுக்கப்படுகிறது. இஸ்ரவேலர் கடைபிடிப்பதற்காகவே கொடுக்கப்பட்டது. வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் நரகத்திற்கு போகிற லிஸ்டில் ஓய்வு நாள் பற்றி எதுவுமே கூறப்படவில்லை. புதிய ஏற்பாட்டிலும் ஓய்வு நாள் பிரமாணம் கடைபிடிக்கப்படவில்லை. அப்போஸ்தலர் கடைபிடித்தார்கள் என்று வேதத்தில் எழுதப்படவும் இல்லை. ஏழு வருடம் நியாயப்பிரமாண காலம் வரும். அப்பொழுது இஸ்ரவேலர் ஓய்வு நாள், விருத்த சேதனம், பலியிடுதல் எல்லாவற்றையும் கடைபிடிப்பார்கள். எல்லா நாளும் தேவனை ஆராதிக்க வேண்டும். இதுவே நமக்கு கட்டளை. இஸ்ரவேல் ஜனங்கள் சனிக்கிழமை தேவனை ஆராதிப்பார்கள். கல்ஃப் கண்ட்ரீஸ் எல்லாம் வெள்ளிக்கிழமை ஆராதிப்பார்கள். நாம் இப்பொழுது ஞாயிற்றுக்கிழமை தோறும் ஆராதித்து வருகிறோம். அதனால் எல்லா நாளும் தேவனை ஆராதித்து தொழுது கொள்ள வேண்டும் என்பது நியமமாயிருக்கிறது. நியாயப்பிரமாணம் என்ற செத்த கிரிகளுக்கு நான் மறுபடியும் நாம் திரும்பவே கூடாது. தேவன் எல்லா நாளும் நாம் ஆராதிக்க வேண்டும் என்பதை அவர் விரும்புகிறார். இது குறித்து முழுமையான விளக்கங்களை நம் பிரதர் எம் டி ஜெகன் அவர்கள் இந்த காணொலியில் பேசியிருக்கிறார்கள். கேளுங்கள், பாருங்கள். அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாயிருக்கும். நீங்கள் ஜெபிப்பதற்கும் ஏதுவாக இருக்கும். தேவன் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
செய்யலாமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இந்த ஓய்வு நாளை குறித்து நிறைய கான்ட்ரவர்சி இருக்கு. ஓய்வு நாள்காரர்கள்னு ஒரு குரூப்பே இருக்காங்க. ஏழாம் நாளை குறித்து அவர்கள் ஏழாம் நாள்காரர்கள் சொல்லுவாங்க, செவன்த் டே அட்வென்டிஸ்ட்லாம் சொல்லுவாங்க. இவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, பழைய ஏற்பாட்டில் ஓய்வு நாளை குறித்து சட்டம் கொடுக்கப்பட்டது, நியாயப்பிரமாணத்தில் கொடுக்கப்பட்டது, யூதர்களுக்கு கொடுக்கப்பட்டது. இந்த நியாயப்பிரமாணத்தை அவன் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரோம். நியாயப்பிரமாணத்தினுடைய காரியங்கள் முடிவுக்கு வருகிறது. கிருபையின் பிரமாணம், சுயாதீன பிரமாணம் இயேசு கிறிஸ்துவோட ஸ்டார்ட் ஆகுது. அப்படி ஸ்டார்ட் ஆகும் போது எதெல்லாம் புறஜாதியார் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி நியாய சங்கம் அந்த இடத்துல உட்கார்ந்து ஒரு முடிவெடுக்கிறாங்க. அப்போஸ்தலர்கள் மூப்பர்கள்லாம் சேர்ந்து முடிவெடுக்கிறாங்க. அதுல அவங்க என்னென்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, செத் பீருண்டு செத்ததுக்கு, ரத்தத்திற்கு, விபச்சாரத்திற்கு, இப்படிப்பட்ட காரியங்களுக்கு மட்டும்தான் விலக்கு கொடுக்குறாங்க. மற்றபடி விருத்த சேதனம் இதெல்லாம் செய்ய வேண்டாம் அப்படின்னு அவங்க முடிவெடுக்கிறாங்க. இது நியாயப்பிரமாணத்துல கொடுக்கப்பட்டது. சரி, ஓய்வு நாள் இவங்க என்ன சொல்லுவாங்களோ அது நியாயப்பிரமாணம் இல்லைங்க, அதுக்கும் முன்னாடி உள்ளது. எப்பத்துல இருந்து இருக்கு? ஆதாமுக்கே நியாயப்பிரமாணம் வந்துருச்சு. ஏழாம் நாள் ஆண்டவர் வந்து பரிசுத்தமாக்கினார் அப்படின்னு இருக்கு, உண்மைதான். ஆனா ஆதாம் ஓய்வு நாளை ஃபாலோ பண்ணாரா? சரி, ரெண்டாவது ஆதாமுக்கு அப்புறம் நம்ம பார்க்கிற பரிசுத்தவான் ஏனோக்கு, அவர் ஃபாலோ பண்ணாரா? மூன்றாவது நோவா, அவர் ஃபாலோ பண்ணாரா? சரி, அதுக்கப்புறம் வரக்கூடியதான ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு யாருமே ஃபாலோ பண்ணல. என்ன காரணம்னு கேட்டா, ஓய்வு நாளை தேவன் பரிசுத்தமாக்கினார், அவர் பரிசுத்தமாக்கி வச்சார், அவ்வளவுதான். ஆனா நியாயப்பிரமாணமாக அது வரவில்லை, ஃபாலோ பண்ணணுங்கிறது கட்டளையாகவே வரல.
அது கட்டளையா எங்க கொடுக்கப்பட்டதுன்னு கேட்டீங்கன்னா, லேவியராகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஒன்னாம் அதிகாரத்தில் அது கட்டளையாக வருகிறது. அது வந்த பிறகு இஸ்ரவேலர்கள் அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ண வேண்டும் என்று சொல்லப்பட்டார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துவின் மரணத்திற்கு பிறகு, அதாவது புறஜாதியார் வசம் வந்த பிறகு, இஸ்ரவேல் உருவாவதற்கு முன்னாடியும் ஓய்வு நாள் கிடையாது. இஸ்ரவேலை விட்டு பிரமாணம் போன பிறகும் ஓய்வு நாள் கிடையாது. இப்ப ஏழு நாளும் தேவனை ஆராதிக்கணும், எல்லா நாளும் தேவனை ஆராதிக்கணும். இந்த ஓய்வு நாளை பத்தி சொல்லும்போது அவங்க ரொம்ப கோவப்படுறாங்க, இது கள்ள உபதேசம், நீங்க தப்பா பேசுறீங்க. புதிய ஏற்பாட்டுல அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல ஓய்வு நாளை ஃபாலோ பண்ணது யார்? இப்ப நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பவுல் ஓய்வு நாள் தோறும் பிரசங்கத்துக்கு போனாரு. பவுல் ஓய்வு நாள்ல ஏன் போனார்னா, யூதர்கள் அங்க கூடி, அவங்க நியாயப்பிரமாணக்காரங்க, அவங்க கூடி வரும்போது அவங்க கிட்ட பிரசங்கம் பண்ண போனாரு. பதினாலு நாள் கடல் மேல இருந்தாரு. அவர் எந்த ஓய்வு நாள ஆசாரிச்சிருப்பாரு? சரி, அதுக்கு பிறகு அவரு மக்கதோனியா தேசத்துக்கு போறாரு, ஓய்வு நாள் ஆசாரிச்சாரா? கிடையாது, எங்கேயுமே இருக்காது. இன்னும் நான் ஒரு படி மேல போய் சொல்றேன். இப்போ ஓய்வு நாள் ஆசாரிக்கணும்னு சொல்ல சொல்றாங்களே, இவங்க எல்லாம் கரெக்டா ஓய்வு நாள் ஆசாரிக்கிறாங்களா? அதாவது நியாயப்பிரமாணத்தின்படி உள்ளதை ஓய்வு நாள் ஆசாரிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சிலர் அந்த பிரமாணத்தை பிடிச்சிட்டு வைராகியமா இருப்பாங்க. அது இப்போ முடியாது. ஏன் முடியாது? புறஜாதியாருக்கு வரும்போது நாள் மாறுது, டேட் மாறுது. நமக்கு இங்க வரும்போது பன்னிரெண்டு மணி நேரம் டிஃபரன்ஸ் எங்க இருக்குது? அமெரிக்காவுக்கு இருக்குது. நம்மளை விட நாலு மணி நேரம் மூணு மணி நேரம் டிஃபரன்ஸ் ஆஸ்திரேலியாவுக்கு இருக்கு. அதனாலதான் அந்த பிரமாணத்தெல்லாம் ஆண்டவர் எடுத்துட்டார். சரி, இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனம் வெளிப்படுத்தின விசேஷத்துல நரகத்துக்கு போறவங்க லிஸ்ட்ல ஓய்வு நாள ஆசாரிக்காதவங்க இருக்கா? அப்படி கிடையாது. இந்த புதிய ஏற்பாட்டு பிரமாணம் முடிகிற வரைக்கும் ஓய்வு நாள் கிடையாது. அப்போ இயேசு சொன்னாரு, நீங்கள் ஓடி போவது ஓய்வு நாளிலாவது மாரி காலத்திலாவது இல்லாதபடிக்கு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அதுதான் திருப்பி சொல்றோம், ஏழு வருஷம் நியாயப்பிரமாண காலம் வரும், அப்பொழுது இஸ்ரவேலுக்குரியது. அவங்க ஓய்வு நாளை ஃபாலோ பண்ணுவாங்க, அவங்க விருத்த சேதனை ஃபாலோ பண்ணுவாங்க, பலியை ஃபாலோ பண்ணுவாங்க, எல்லாம் செய்வாங்க. அன்னைக்கு அவங்க பலி செலுத்துவாங்கன்னு பைபிள் சொல்லுது. இப்ப நம்ம பலி செலுத்துறோமா? நியாயப்பிரமாணத்தின்படி பலி செலுத்துறோமா? ஓய்வு நாள் என்பது எல்லா நாளும் ஆராதிக்கலாம். இது இடையிலே கொண்டு வரப்பட்டதான ஒரு உபதேசம். அதாவது இயேசு கிறிஸ்துவுக்கு பிறகு நிறுத்தப்பட்ட ஓய்வு நாள் காரியங்கள்லாம் வந்துச்சு. அப்போஸ்தலர்கள் அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணாங்கன்னு எங்கேயுமே இல்லை. அது பிரமாணமாகவும் கொடுக்கப்படலை. நீங்க அதை ஃபாலோ பண்ணவும் முடியாது இன்னைக்கு. அதனால ஓய்வு நாள் இல்லாட்டா நீங்க நரகத்துக்கு போயிருவீங்க, நீங்க நிறைய கமெண்ட் போடுவீங்கன்னு எனக்கு தெரியும். இருந்தும் உங்களுக்கு சொல்றேன், ஓய்வு நாள் என்பது புதிய ஏற்பாட்டு பிரமாணத்தில் இல்லை. அதை நீங்க ஃபாலோ பண்ணாட்டி நரகத்துக்கு போயிருவேன்னு அவங்க சொன்னாங்கன்னா யார் சொன்னாலும் கவலைப்படாதீங்க. எல்லா பரிசுத்தவான்களும் இந்த புதிய ஏற்பாட்டு காலத்துல ஏழு நாளும் தேவனை, நான் திருப்பி ஞாயிற்றுக்கிழமை தான் சொல்லல, ஏழு நாளும் ஆராதிக்கலாம். அதை நான் எப்பவும் சொல்லுவேன். கல்ஃப் கண்ட்ரிஸ் போயிட்டீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஆராதிக்கிறாங்க, நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஆராதிக்கிறோம். இஸ்ரேல்ல உள்ளவங்க சனிக்கிழமை ஆராதிக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளத்தை ஆராதிக்கிறோம். ஏழு நாளும் தேவனை ஆராதிக்கலாம், அதுல ஒரு தப்பும் இல்லை. இதை இப்ப எடுத்துக்கோங்க, சனிக்கிழமையில ஆராதனை நடத்தக்கூடாதுன்னு இந்த பத்து மாசம் கொரோனா நடந்துச்சு. ஞாயிற்றுக்கிழமை ஆராதிக்கல, சனிக்கிழமை ஆராதிக்கல. இப்ப இவங்க ஓய்வு நாள்காரங்களாம் என்ன செய்வீங்க? இந்த நாள்ல என்ன பண்ணீங்க? ஆராதிச்சுக்கிட்டு இருந்தீங்களா? ஒண்ணு மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, தேவன் புதிய ஏற்பாட்டு பிரமாணம் வேற கொடுத்திருக்கிறாரு. நியாய பிரமாணத்துக்கு திரும்பாதீங்க. இது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய விஷயத்துல நியாய பிரமாணத்துக்கு திரும்புறாங்க. அது வேதம் சொல்லுது, நியாய பிரமாணத்துக்கு திரும்ப கூடாது, செத்த கிரியைகளுக்கு நீங்கள் போகக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. அதனால ஓய்வு நாள் ஆசாரிக்காவிட்டால் பாவமா இல்ல, ஏழு நாளும் தேவனை ஆராதிக்கணும்.
இதே போன்ற வேத விளக்கங்களை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து பாருங்கள். அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்கும்.